ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். பாசிப்பயிரில் வந்து பாப்கார்ன் வந்து பண்ணாங்க. அதை வந்து ட்ரை பண்ண போகிறேன். அந்த வீடியோ வந்து ஃபேக்காக இல்லைன்னா ட்ரூவாங்கிறது நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஒரு குக்கரில் வந்து பாசிப்பயிர் வந்து போட்டுட்டு ஒரு கரண்டி அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு வந்து போட்டிருக்காங்க. அவங்க செஞ்சதே அதே ப்ரொசீஜர் தான் நானும் வந்து செய்தேன். இப்போ தான் ஸ்டவ் வந்து அவங்க ஆன் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் நானும் வந்து இப்போ தான் வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த பாசிப்பயிரை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். போட்டிருக்க இன்க்ரீடியன்ஸோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணோடனே நமக்கு வந்து அந்த பாசிப்பயிறு வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து அவங்க வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி நல்லா வந்து ஷேக் பண்ணி விடுறாங்க. அதே மாதிரி தான் நானும் வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி நல்லா அவங்க வந்து ஷேக் பண்ணி விட்ட மாதிரி நானும் வந்து அந்த மாதிரி தான் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு வந்து குக்கரை வந்து அப்படியே ஸ்டவ்வில் வந்து வச்சிட்டோம்னா அவங்களுக்கு வந்து சூப்பராக பாப்கார்ன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா பாசிப்பயிறு வந்து அப்படியே வந்து கருகி போயிடுச்சு. அதனால் இந்த வீடியோ வந்து ஃபேக்கான வீடியோ தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தது. அதனால் இதை யாரும் வந்து ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் டைமு மணியை வந்து வேஸ்ட்.